ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா பேப்பர் கழிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. என்னடான்னு கேட்டால் முரம் வலிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. முரம் வலிக்கிறதுக்காக பேப்பரை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஊற வைக்க வராங்க. அது கூடயே வந்து வெந்தயமும் போட்டு ஊற வைக்கிறாங்க. ஒரு கைப்பிடி வெந்தயம் போட்டாங்களாம் பாருங்கள். ஒரு உள்ளங்கை அளவு வந்து ஒரு பிடிச்ச போட்டு ஊற வச்சுருக்காங்க. அது கூட 2 நாள் நியூஸ் பேப்பரை வந்து சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி போடுங்க, பெருசாக போடக்கூடாது. பாருங்கள், நம்ம முறத்தில் எண்ணெயெல்லாம் போட்டு எப்படி ஆயிடுச்சுன்னு. இதெல்லாம் வந்து நம்ம வலிக்கிறதுக்காக தான் ஊற வச்சுருக்குறாங்க. பாருங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு. இப்போ இதை அரைக்கும்போது தண்ணி விட்டு அரைக்கக்கூடாதுங்க. இந்த பேப்பரை அரைக்கும்போது தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சிக்கணும். அரைக்க போகும்போது ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். நமக்கு இன்னும் டார்க்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட மஞ்சள் போட்டுக்கலாங்க. இது நமக்கு அளவு சரியாக இருக்கும். போட்டுங்க பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டாங்க. அது இந்த மாதிரி பொறுமையாக வலிக்கணுங்க. வலிச்சுட்டு நல்லா வந்து ஒரு நாள் முழுசும் நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டா நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. முறம் எல்லார் வீட்லேயும் இருக்கும், ஆனால் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வலிச்ச முறத்தை வந்து காய வச்சாச்சு. காலையில் ஊற வச்சு சாயங்காலம் ஆட்டி வலிச்சாங்க. இப்போ பாருங்கள், இப்போ மறாத நாள் எப்படி காஞ்சி ரெடியாக இருக்குது அப்படின்னு. இந்தளவு கலர் வருங்க பாருங்கள். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் லைட்டாக ஈரம் இருக்குது, கொஞ்சம் காயணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.